வெறும் ஒரு கப்பு ரவை இருந்தாலே போதும், நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே சுவையான ஸ்நாக்ஸை ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இதை நீங்கள் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லேயும் வச்சு விடலாம். இதை செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸை ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு 4 கப்பு தண்ணியை அளந்து சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி கூடவே 2 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா 1 கப்பு ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது போல் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. எந்த கப்பால் தண்ணி அளந்து சேர்த்திங்களோ அதே கப்புக்கு 1 கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. ரவையை சேர்த்துட்டு தீயை குறைச்சி வச்சுட்டு கரண்டி வச்சு கலந்து விட்டு ரவை நல்லா சாஃப்டாகணும், அது வரைக்கும் இதை வேக வச்சுக்கோங்க. ரவை நல்லா வெந்துட்டு கடாயில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த ரவையை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மூடி போட்டுட்டு இந்த ரவை நல்லா ஆறணும். ஆறுற வரைக்கும் இதை அப்படியே விட்டுடுங்க. இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு தேவையான ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிடலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் 1/2 கப்பு சீனி சேர்த்துக்கோங்க. சீனியை சேர்த்துட்டு கலந்து விட வேண்டாம். கொஞ்ச நேரத்துலேயே இது மாதிரி மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா கரண்டி வச்சு ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த சீனி எல்லாமே உருகிட்டு லைட்டாக தேன் கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததும் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த சீனியை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா தேன் கலர் வந்திருக்கு. இது கருகிடாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா இது கூட 1/4 கப்பு சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்ததுமே இது நல்லா கெட்டியான மாதிரி தான் இருக்கும். கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க, நல்லா மெல்ட் ஆகிடும். பூரணம் வந்து கொஞ்சம் டார்க் கலர் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கேரமல் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த கேரமல் ரெடி பண்ணி நம்ம பூரணம் ரெடி பண்ணும்போது அதோட டேஸ்ட்டே வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி கலர் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சீனி கூட ஒரு 1/4 கப்பு தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா 1/2 கப்பு சர்க்கரை கூட ஒரு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தும் நீங்கள் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இது நல்லா மெல்ட் ஆனதும் இது கூட 1 கப்பு தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடணுன்னா தேங்காயை வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக நட்ஸை நறுக்கி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஏத்தம்பழத்தையும் துண்டு துண்டாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட ஏத்தம்பழம் இல்லைன்னா நீங்கள் சேர்த்துக்காம கூட செய்யலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட 2 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஏத்தம்பழம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா கரண்டி வச்சு லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா மாவு மாதிரி மசிச்சு விட வேண்டாம், லைட்டாக மசிச்சு விட்டால் போதும்.
இப்போ அவ்வளோதான், நமக்கு ஸ்டஃபிங் ரெடியாக இருக்குது. ஸ்டஃபிங் வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஸ்டஃபிங் எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ இது இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே ரவையை வேக வச்சு ஆற வச்சுருந்தோம்ல, அது இப்போ நல்லா ஆறி இருக்கு. ஆறுனதுக்கு அப்புறமா இந்த ரவையை நல்லா சாஃப்டாக விரவி எடுத்துக்கோங்க. கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக கையில் எண்ணெயை தொட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா விரவிக்கோங்க. ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கையில் வந்து தண்ணியை தொட்டு நல்லா விரவி எடுத்துக்கோங்க. இப்போது மாவு நல்லா சாஃப்டாக விரவினதுக்கு அப்புறமா கையில் கொஞ்சமாக மாவை எடுத்துட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சு பாருங்கள். உருண்டை பிடிக்க வரல, ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து நல்லா விரவிக்கோங்க. இப்போ உருண்டை பிடிச்ச மாவை இந்த மாதிரி விரலால் விரித்து எடுத்துக்கோங்க. நம்ம பூரண கொழுக்கட்டெல்லாம் செய்வோம்ல, அதே மாதிரி தான் விரித்து எடுத்துட்டு நாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல ஸ்டஃபிங், அதிலிருந்து கொஞ்சமாக எடுத்து உருட்டிட்டு இந்த மாவுக்குள்ளே வச்சுட்டு நல்லா உருட்டிடுங்க. நல்லா பால் மாதிரி உருட்டிக்கோங்க. கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு கைக்கும் நடுவில் வச்சுட்டு அழகாக உருட்டினீங்கன்னா கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் சூப்பராக நல்லா பால் மாதிரி வரும். ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி உருட்டும் போது கையில் லைட்டாக எண்ணெயை தொட்டுட்டு உருட்டிக்கோங்க. இது போலவே ஒன்று ஒன்றுங்க ரெடி பண்ணிவிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை கடாயில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு எண்ணெயை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஒவ்வொரு உருண்டையும் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. உங்கள் கடாயில் ஒரே நேரத்தில் எத்தனை வரைக்கும் சேர்த்துக்க முடியுமோ அத்தனை வரைக்கும் சேர்த்து பொரிச்சிக்கோங்க. உருண்டைகள் எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் பொரிச்சிக்கோங்க. ஒரு பக்கம் லைட்டாக செவந்ததும் அடுத்த பக்கமாக திருப்பி போட்டுக்கோங்க. இது போல் இடையிடையில திருப்பி போட்டுகிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி அழகாக செவந்து பொன்னிறமாக வரும். நீங்கள் திருப்பி போடாமல் விட்டுட்டிங்கன்னா ஒரு பக்கம் நல்லா செவந்துட்டு ஒரு பக்கம் செவக்காம மாதிரியே இருக்கும். அதனால இது போல் இடையிடையில திருப்பி போட்டுகிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்ல பொன்னிறமாக செவந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்ல பொன்னிறமாக செவந்து வந்தால் தான் இது சாப்பிட்றதுக்கு நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா இது எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. எல்லாத்தையும் வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறமா வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இது போலவே மீதி இருக்கிற உருண்டைகளையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் இடையிடையாக திருப்பி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க.
இப்போ நான் வந்துட்டு எல்லாத்தையுமே பொரித்து எடுத்தாச்சு. இப்போ நான் இதிலிருந்து ஒன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதில் இருக்கிற வெளி மாவு வந்து நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். உள்ளே இருக்கிற பூரணம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது போலவே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஸ்நாக் ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.